தோழர்களே வணக்கம். தமிழன் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என நிலங்களை ஐந்திணைகளாக, ஐந்து வகைகளாக வகைப்படுத்தி வாழ்வியலை வாழ்ந்து காட்டியவன் தமிழன். மலையும் மலை சார்ந்த இடங்களிலும், காடும் காடு சார்ந்த இடங்களிலும், வயலும் வயல் சார்ந்த இடங்களிலும், கடலும் கடல் சார்ந்த இடங்களிலும், மணலும் மணல் சார்ந்த இடங்களிலும் தனது வாழ்வியல் மேம்பாட்டை உருவாக்கி வாழ்ந்து காட்டினான். வாழ்வியலுக்கு ஏற்ற தெய்வங்களை உருவாக்கி காட்டினான். அப்பேற்பட்ட தமிழினம் நமது வீர தமிழினம் புறநானூற்றுக்கு வருகிறது. புறநானூற்றில் வீரத்தை சொல்லுகிறான். போர் வருகிறது, போருக்கு பறைசாற்றப்படுகிறது. அந்த போருக்கு கணவன் செல்கிறான். அந்த போரிலே கணவன் எதிரிகளால் வெட்டப்பட்டு உயிர் துறக்கிறான். அந்த நிலையிலும் செய்தி வீட்டுக்கு வருகிறது. தன் மனைவிக்கு செய்தி வருகிறது. அவனுக்கு எஞ்சியிருந்த ஒரே ஒரு ஆண் பிள்ளை. அந்த ஆண் பிள்ளையை இந்த தாய், வீரத்தாய் குளிப்பாட்டுகிறாள். குளித்து குளிப்பாட்டி அவளை சுத்தப்படுத்தி தலைக்கு எண்ணெய் தேய்த்து புத்தாடைகளை உடுத்தி கையில் வீர வாளை கொடுத்து வென்று வா மகனே, சென்று வா என்று அனுப்புகிறாள். அந்த ஒற்றை மகனும் புறநானூற்று போரில் உயிர் துறக்கிறான். போர்க்களத்தில் உயிர் துறக்கிறான். அப்பேற்பட்ட புறநானூற்று வீரங்களை கொண்ட தமிழினம் இன்று ஜாதி ஆணவ படுகொலைகளுக்கும் சாதி மறுப்பு திருமண படுகொலைகளுக்கும் இன்று கங்கணமாய் விளங்கி கொண்டிருக்கிறது தமிழ் சமூகம். ஒரு பெண் ஒரு ஆண் மனமு வந்து காதலித்து திருமணம் கொள்ள முடியாத ஒரு இழிநிலையில் தமிழ் சமூகம் இன்று மாறி கிடக்கிறது. ஏன்? பொதுவுடைமை சித்தாந்தங்களை தாங்கி இருக்கக்கூடிய பொதுவுடைமை அலுவலகமாக விளங்கக்கூடிய நெல்லை பொதுவுடைமை மார்க்சிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் சாதி மறுப்பு திருமணத்திற்கு தடைக்கற்களாய் இருந்த அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்த மதன் என்கின்ற ஒரு ஜீவனும் ஆதிக்க ஜாதி சமூகத்தை சார்ந்த தாச்சாதினியும் ஓடி ஒளிவதற்காக வருகிறார்கள். ஆதிக்க சமூகம் பொதுவுடைமை சித்தாந்தங்களை தாங்கி நிற்கக்கூடிய அந்த கட்சி அலுவலகத்தை சூறையாடுகிறது. தமிழினமே, எங்கே சென்று கொண்டிருக்கிறாய்? என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஜாதியும் ஆணவமும் மொழிவெறியும் இனவெறியும் ஏன் இந்தியத்தை துரட்டி கொண்டிருக்கிறது என்பதற்கு அரசியலாளர்கள் விடை கூற வேண்டும். ஜாதியை விட்டொழிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுங்கள்.
கேரளத்திலே ஜாதிகளை சான்றிதழ்களில் போடுவது கட்டாயமில்லை, விரும்பினால் பதிவேற்றலாம் என்ற ஒரு நடைமுறையை கேரளம் உருவாக்கி இருக்கிறது. அதே நடைமுறையை தமிழகமும் உருவாக்கி தர வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த இனிய நேரத்திலே அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கிறேன். நன்றி.